Friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முதல் விஷயம் என்னென்னா, காலையிலும் சாயந்தரம் கட்டாயம் நம்ம வீட்டில் ஏன் விளக்கு ஏற்றணும், தீபம் ஏற்றினா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி. அதே போல் நம்ம ஏற்றுற தீபம் அணைஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து அபசகுணமா, இதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு ஒரு ஸ்டோரியாகவே சொல்லியிருந்தாங்க ஒரு ஆர்டிக்கிளை நான் படித்த விஷயங்க ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேங்க. ஒவ்வொரு நாளுமே வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றலாம், காலை மாலை. காலையில் தீபம் ஏற்றும் போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா 6 மணிக்குள்ளே வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல் மாலை சூரியன் அஸ்தமானம் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது 5:45 to 6:30 மணிக்குள்ளே நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. இது வந்து கருக்கல் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து தீபம் ஏற்றணும்? தீபம் ஏற்றினா நமக்கு என்ன நடக்கும் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மன அழுத்தம் அப்படின்றது குறையுங்க. இது வந்து உண்மையிலே எல்லாருமே ஒத்துக்க வேண்டிய விஷயந்தாங்க. தீபம் ஏற்றாம பாருங்க. நீங்கள் தீபம் ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் உட்காந்து பாருங்க. உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றது உங்களால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுங்க. ஒருவேளை காலையில் விளக்கேற்ற முடியல அப்படின்ற பட்சத்தில் மாலை நேரத்துலையாவது கருக்கல் நேரத்துலையாவது வீட்டில் விளக்கேற்றணுங்க. விளக்கு எரிந்த வீடு வீணாய் போகாது அப்படின்ற ஒரு பழமொழி கூட இருக்குங்க. நம்ம வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி ஏன் விளக்கேற்றுறோம் தெரியுமா? நாம் ஏற்றுற அந்த தீபத்தோட சுடருக்கு ஒரு தனி சக்தி இருக்குங்க. அதாவது தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கிற சக்தி அந்த தீபத்துக்கு உண்டுங்க. நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் ஈர்த்துக்குச்சு அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்குங்க. நம்ம இருக்கிற இடத்துலையும் சரி நம்ம சுற்றியும் சரி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்துறதோட நம்மளுடைய சுற்றுப்புறம் தெளிவாகவும் பலத்தோடும் இருக்குங்க. 2 நாள் வீட்டில் விளக்கேற்றாம இருந்தால் வீடே ஒரு மாதிரியாக இருக்குங்க. இன்னும் சொல்ல போனால் மயானம் போல் இருக்குங்க. வீடு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்காமல் எல்லாருமே தூங்கி வழியிற மாதிரி சோர்வாக இருப்பாங்க. சமீபத்தில் எனக்கு நடந்த விஷயம், உடம்புக்கு முடியாமல் ஒரு 10 நாள் உடம்பு முடியாமல் ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்தால் வீடே எனக்கு பார்க்கறதுக்கே பிடிக்கலைங்க. அன்றைக்கே என்ன பண்ணேன், வீடை லைட்டாக மாப் போட்டுட்டு தீபம் ஏற்றி சிம்பிளாக எல்லா தீபமும் ஏற்றிட்டு ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் பூஜை அறையில் உட்காந்தோம் நின்னோம். நம்ம வந்து ஏதாவது நமக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருங்க. அதுதாங்க தீபம் ஏற்றுறதுல இருக்கிற ஒரு தத்துவம் என்னாலே அதுதாங்க. அதை நல்லாவே சமீபத்தில் நான் ஃபீல் பண்ணேன். அதனால தான் இன்னைக்கு நான் படித்த விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கும் நடந்த விஷயம் தானுங்களே இது. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன தீபம் ஏற்றினா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், நம்ம உடம்புல இருக்கிற 7 சக்கரங்களில் மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுறதுனால தூய்மை அடைவாங்க.
அதே போல மணிபூரகம், அநாகதம் ரெண்டுமே நெய் விளக்கு ஏற்ற தூய்மை அடைந்து நல்ல பலனை அடைவாங்க. நம்ம உடம்புல இருக்கிற நாடிகள்ல சூரிய நாடி, சந்திரன் நாடி, சுஷாம்னா நாடி, இது மூணுமே வந்து முக்கியமாக கருதப்படுதுங்க. சூரிய நாடி நல்ல சக்தியையும் வெப்பத்தையும் தருமா, சந்திர நாடி வந்து குளுமையை தருமா, சுசம்னா நாடி வந்து அந்த பரம்பொருளோட சம்பந்தப்பட்ட ஆன்மீக பாதியை வந்து வகுக்குமா. நல்லெண்ணெய் விளக்கு நம்ம வீட்டில் ஏற்ற ஏற்ற சூரிய நாடி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குமாங்க. அதே போல் நெய் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அந்த சுசம்னா நாடியை வந்து தூண்டி விடுமா. நெய் விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு யார் வீட்டில் தொடர்ந்து ஏற்றிட்டே வராங்களோ அவங்க உடம்புல இருக்கிற 7 சக்கரங்களை இந்த 3 வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தது அப்படின்னாலே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து ஏற்படுத்துவாங்க. பொதுவாக நெய் தீபம் சகல வித சுகங்களையும் வீட்டுக்கு நல்ல பலன்களையும் தரும். நம்ம எப்போ வேணாலும் விளக்கு ஏற்றலாங்க, இதுக்கு தடை எதுவுமே இல்லை. இருந்தாலுமே பொதுவாக 5:45 இருந்து 6:30 மணிக்குள்ள நம்ம தீபம் ஏற்றுறது நம்மளுடைய மரபு. இதை வந்து கருக்கள் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் மறைஞ்சதும் சில விஷ சக்திகள் வந்து நம்மளுடைய சுற்றுச்சூழல்ல பரவி வீட்டுக்குள்ளவும் வர வாய்ப்பு இருக்குங்க. ஒளியின் முன்னாடி அந்த விஷ சக்திகள் அடிபட்டு போகும். அதனாலதான் அந்த நேரத்துல விளக்கேத்துறோம் அப்படின்றது அறிவியல் உண்மைங்க. இதுக்கு ஒரு ஸ்டோரியும் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்ததுங்க. அமெரிக்காவில் இருக்கிற தன் மகன் வீட்டுக்கு சென்றிருக்கும் ஒரு தாய் மாலையில் தன் மகனும் மருமகளும் தாமதமாக வீட்டுக்கு வரதை பாக்குறாங்க. ரெண்டு பேருமே வேலைக்கு போறவங்க. ஒரு நாள் மகன் முன்னதாகவும் ஒரு நாள் மருமகள் முன்னதாகவும் வராங்க. அவங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லைங்க. ரெண்டு பேரையும் ஒரு சேர பார்க்க முடியறதில்லை. அந்த தாய்க்கு ஒருத்தர் வர்றதுக்குள்ள மற்றவங்க தூங்கியே போயிருப்பாங்க. ஒரு நாள் வந்து அவங்க பையனை அழைச்சி ஏன் வந்து லேட்டா வரீங்க அப்படின்னு காரணம் கேட்க, அதுக்கு அவங்க மகன் சொல்றாங்க, இதெல்லாம் உனக்கு புரியாதுமா, எங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு, ரெண்டு பேருமே கவுன்சிலிங் போயிட்டு வரோம். ஒரு மணி நேரத்துக்கு அந்த டாக்டருக்கு நாங்கள் கொடுக்குற தொகை ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப சிறந்த டாக்டர், அவங்களுடைய சிகிச்சையில எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு அவங்க பையன் சொல்றான். அதுக்கு அவங்களோட அம்மா என்ன சொல்றாங்க, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் அந்த டாக்டரை போய் பார்க்க வேணாம், வீட்டுக்கு சீக்கிரமா வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. மறுநாள் மாலையில ரெண்டு பேரும் மகனும் மருமகளும் ஒன்னா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்குள்ள வரும்போது நல்ல ஒரு வாசனை வீட்டுக்குள்ள வருதுங்க. வீட்டுக்குள்ள போன உடனே நம்மளுக்கு நல்லா ஃபீல் ஆகும்ல, நல்லா கமகமான வாசனை இருந்ததுனாலவே நமக்கு நல்லா ஃபீல் ஆகும். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, கை கால் முகம்லாம் கழுவிட்டு பூஜை அறைக்கு வர சரி சொல்றாங்க அவங்க அம்மா. அவங்களும் அந்த மாதிரி போறாங்க. மனம் வீசும் மலர்களோட வாசம், அழகான தீப ஒளி நிறைந்த அந்த அறையில கொஞ்ச நேரம் உட்கார சொல்றாங்க. நல்லா வாசமான ஊதுவத்தி ஏத்தி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் தாமாகவே கண்ணை மூடி அந்த சூழலோட இன்பத்தை வந்து அனுபவிக்கிறாங்க. பின்னாடி கண் திறந்த போது கவுன்சிலிங்ல கிடைக்காத அமைதி கிடைச்சதாக சொல்ல அந்த தாய் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க.
அதையே டெய்லி ஃபாலோவும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க மகனும் மருமகளும். அம்மா இல்லைன்னா கூட வந்தோடனே முகம் கை கால் கழுவிட்டு பூஜை அறையில் வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு பூக்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சி அதை வாங்கிட்டு வந்து போட்டு ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் கவுன்சிலிங்கே போலேங்க. உண்மையிலே அவங்களுடைய வாழ்க்கை மாறி போச்சு. இது உண்மையிலேயே நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது உண்மையிலே எல்லார் வாழ்க்கையில நடக்கிற விஷயம் தாங்க. உங்களுக்கு கூட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது அப்படின்னா பூஜை அறைக்கு போயிட்டு பூக்கள் இருந்து அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நல்லா வாசனையான ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருங்க. ஸ்ட்ரெஸ் எங்கே போகுதுன்னே தெரியாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இதில் பின் குறிப்பு என்னென்னா மெழுகுவத்தி ஏற்றக்கூடாதுங்க. அதோட புகை நம்மளுக்கு வந்து நல்லது கிடையாது. ஆஸ்துமா, புற்றுநோய் இதெல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதே போல் மண்ணெண்ணெய் விளக்கம் ஏற்ற வேணாங்க. ஒரு மண் அகல் விளக்கில் நெய் இருந்தால் நெய், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அழகாக உட்காந்து மெடிடேட் பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம விளக்கு ஏற்றி வச்சிருக்கிறோம். அந்த விளக்கு திடீர்னு அணைஞ்சிடுச்சு அப்படின்னா அது வந்து அபசகுணமா? கடவுளுக்கு ஏற்றி வைக்கிற விளக்கானது திடீரென நின்றுட்டாலோ அப்படி இல்லைன்னா திடீரென தீபம் அணைஞ்சிட்டாலோ அது கெட்ட சகுனமாக நிறைய பேர் நினைக்கிறாங்க. விளக்கு திடீரென அணைய பல காரணங்கள் இருக்கலாங்க. காத்தோட வேகத்தால் தீபம் அணையலாம், அப்படி இல்லைன்னா விளக்கோட எண்ணெய் குறைஞ்சி அணையலாம், திரி சரியில்லாமல் கூட அணையலாங்க. இது போன்ற காரணங்கள் இருந்தால் அதை சரி செய்யலாமே தவிர்த்து கெட்ட சகுனம் அப்படின்னு மனசு வந்து வேதனைப்படக்கூடாதுங்க. விளக்கு அணைஞ்சது பற்றி மனம் சஞ்சலப்பட்டுட்டு இருந்தது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட பெயரை சொல்லி அர்ச்சனை செய்யலாங்க. இதனால நமக்கு சஞ்சலமும் கலக்கமும் நீங்கி மனம் அமைதி பெறுங்க. அதே போல் விளக்கு ஏற்றும் போது நேரடியாக தீக்குச்சி பற்ற வச்சு ஏற்றாம துணை விளக்கு இல்லைன்னா அகல் விளக்கு அப்படி இல்லைன்னா ஊதுவத்தி ஏற்றி வச்சு அதன் மூலமாக வந்து விளக்கு ஏற்றலாங்க. எப்பவுமே விளக்கு ஏற்றும் போது திரியை வந்து கருக விடக்கூடாது. அதாவது எண்ணெய் ஃபுல்லாக தீர்ந்து கருகி போகிற அளவுக்கு விடக்கூடாதுங்க. எண்ணெய் கம்மியாயிடுச்சு அப்படின்னா விளக்கு வந்து நம்ம குளிர் வைக்கலாங்க. குளிர் வைக்கிறதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒரு பூ வச்சு அணைக்கலாம், அப்படி இல்லைன்னா திரியை வந்து கொஞ்சம் உள்ளே இழுத்து விடலாங்க. ஓம் சாந்த சுரூபினியே நமக அப்படின்னு சொல்லி பின்பக்கமாக திரியை இழுத்துட்டோம் அப்படின்னா தீபச்சுடர் குறைஞ்சிடுங்க. அதே போல் கற்கண்டு, மாதுளை குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி, இது மாதிரி ஏதாவது ஒரு குச்சை வச்சு கூட தீபத்தை குளிர் வைக்கலாங்க. கண்டிப்பாக வாயால் ஊதி விளக்க அணைக்கக்கூடாதுங்க. அதே போல் விளக்க அணைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லாமல் விளக்க மலை ஏற்றுறேன், தீபத்தை குளிர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றது மங்களகரமான வார்த்தைங்க. குளிர் வைக்கும் போது இன்று போய் நாளை வா, பொன் கொண்டு வா, பொருள் கொண்டு வா, நாளை வரும்போது நற்செய்தி கொண்டு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம குளிர் வச்சோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம தீபம் ஏற்றும் போது நல்ல செய்தி நமக்கு வரும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிட்டதுல உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.